பாவாடை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாவாடை வந்து ஓரளவுக்கு சுமார், ரொம்ப குவாலிட்டி இல்லை, சுமாராக இருக்குது. காட்டன் ரொம்ப பியூர் காட்டன் இல்லை, பாலிஸ்டர் கலந்துருக்கு. இங்கெல்லாம் விலை கம்மியாக இருக்கும். 150 ரூபா சொல்கிறாரு. 8 சைஸு 100 ரூபாய்க்கு கேட்டேன். அவர் பாருங்கள் எதில் வந்திருக்காரு, பெட்ரோல் போட்டு வந்திருக்காராம். எனக்காக பெட்ரோல் வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து சைக்கிள் நிறுத்திட்டார். இந்த சைக்கிளுக்கு பெட்ரோல் போட்டு வந்திருக்காராம் அவர். எவ்வளோ பாய் போட்டீங்க அந்த வண்டிக்கு பெட்ரோலை? ஆ, பெட்ரோல் எவ்வளோ போட்டீங்க?
ஏம்மா ஏம்மா
வயிற்றுக்கு வேணால் போட்டிருக்கலாம் காலையில் பெட்ரோலு, சைக்கிளுக்கு பெட்ரோல் போட்டுருங்கிறவர் நீ தான் தமிழ்நாட்டிலே ஒரு ஆள்.
ஆமாய்யா.
ஆ, சொல்லி கொடுத்தீங்கன்னா 3 பாவாடை எடுத்துக்குவேன்.
எப்படி மூணு என்ன ஒரு கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தது.
அதை நாங்களும் வாங்கிறதுக்கு தானே கூப்பிட்டேன்.
இந்த கூட ஏம்மா கொஞ்சம் பார்த்து சொல்லியம்மா. என்ன ஏம்மா
நான் எடுத்து இப்போ தான் 5 பாவாடை எடுத்தேன். அந்த அவங்க அட்ரஸ்ஸு கேளு பாய், நீ வயசானவங்கனால நான் பேசுகிறேன்.
இருக்கலாம் ஏம்மா, இருக்கலாம். நான் இல்லை என்ன
நீ இல்லைன்னா 100 ரூபா கொடுக்கலன்னா போயிட்டு வான்றுவேன். அவன் 100 100 ரூபா 5 பாவாடை இப்போ தான் தண்ணியில் நேற்று தான் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
இருக்கலாம் ஏம்மா, இருக்கலாம் ஏம்மா, இருக்கலாம்.
அவன் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கான். அக்கா இங்கே தான் கண்ணன்டலி தாங்க, ஃபோன் பண்ணுங்கள், 5 நிமிஷத்தில் வந்து நிற்கிறான்.
ம்.
நான் வண்டியில் எடுத்துகிட்டு வந்தான். 5 பாவாடை எடுத்தேன் 100 100 ரூபான்னு.
இது வேற விதமா இருக்குது.
நாடாடா அதுதான் விதம்தான்.
இது விதமா இருக்குதும்மா. இல்லைன்னா நீங்க உங்க ஏ ஏம்மா, நான் என்ன சொல்றேம்மா, நான் பாலிஷர் அது இது அது நமக்கு தெரியாது சாமி.
அதான் பாலிஸ்டர் கலந்து விதம் விதமாக இருக்குது. அதுதான் அதுதான். ஆ சரி பாய், நீ கட்டுப்படி எனக்கு கொடு பாய், இல்லைன்னா இந்த வச்சுக்கோ, எனக்கும் வேலை இருக்குது நிறைய.
அப்போ நம்ம இன்னும் போய் நாம அது மாதிரி இருக்குதும்மா. இது ஒரு காத்தாட ஒன்று இருக்கலாம் ஏம்மா, வேலை இருக்குது.
ம் ம் இல்லை எனக்கும் வேலை இருக்குது காலையில், அன்றைக்கி அம்மாவாசை வேறு. ஆ பாவம், நீ 4 இடத்துக்கு போனால் கூட இப்போ நான் கூப்பிட்டு உக்கார வச்சுக்கிட்டு.
வேலை மனுஷனுக்கு மனுஷனுக்கு புல்லு வேலை தான், சாகர வீட்டுக்கு வேலை தான்.
அது வேணால் ரைட்டு தான். நான் என்ன சொல்கிறேன், பாவம் நீயும் வயசான ஆள், 10 ரூபாய்க்கு வர கட்டுப்படி ஆனால் கொடு, இல்லைன்னா இன்னொரு இடத்துல போய் விற்றுக்கோ.
ஆ ஆமாம். ஆ
நான் 100 ரூபா கேட்டேன்.
ஏம்மா, நான் என்ன சொல்கிறேன் கேளும்மா.
ஆ
அதுக்கு மேலே ஒரு 25 25 25 கூடியம்மா.
25 ரூபாலாம் வைக்க முடியாது. ஆஹா, கிடையவே கிடையாது பாய்.
உனக்காக உனக்காக பெட்ரோல் போட்டு. சரி, என்ன சொல்லுமா பார்க்கலாம்.
100 ரூபா ஏதோ ஒரு 3 பாவாடைக்கு 110 ரூபா கொடு, உனக்காக 10 ரூபா. 3 பாவாடைக்கு 30 ரூபா வச்சு தரேன். 330 ரூபா தரேன்.
ஏம்மா ஏம்மா சொன்னா கேளு.
3 பாவாடை எடுத்துக்கிறேன்.
எத்தனை ஆயிரம் வந்தல, எத்தனை
ஐயோ நான் தான் சொல்லிட்டேனே, நீ இது பாரு, நீ சங்கடப்பட்டு கொடுத்தீங்கன்னா ஒன்று காற்றடிச்சிட்டு எங்கேயாவது போயிடும், இல்லைன்னா காய் வைக்குள்ளே யாராவது இழுத்துட்டு போயிடுவாங்க.
இப்போ எது எது வேணும் பாரு பாரு.
அந்த அந்த சிகப்பு ஒன்று கொடு.
ஏம்மா நீங்களே நம்ம
அதான் சொல்லிட்டேன், சங்கடப்பட்டு கொடுத்தீங்கன்னா காற்றடிச்சிட்டு போயிடும்.
இந்தா ஒன்று போதுமா?
என்ன தூக்கி போட்டுறியா? ஆ 3 போதும்.
இதான் இது இந்த இது இது இதே இது ஒரு கலர் நல்லா இருக்குது.
ஒன்று என்ன கலர் கலரா? நாங்கள் கருப்பு கட்ட மாட்டோம்.
ஆ சரிம்மா.
ம் கட்டுறதுனா எடுத்துருப்பேங்க.
எல்லாம் போயம்மா எல்லாம்.
வெறும் காடா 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 துணி.
ஆ ம் சரி. ம்
துணிக்கு தகுந்த காசு தான், ஏதோ வீட்டில் கட்டிக்கிறதுக்கு ஆகும். என்ன அவ்வளோதான், வேறு என்ன.
அவ்வளோதான் ஏம்மா. ரோட்லேயும் அவ்வளோ.
வீட்டில் கட்டிக்கலாம், அவ்வளோதான். இந்த ப்ளூலேயே இன்னொன்று இருக்குதா பாரு, ப்ளூ அது உன் கையில் வச்சுருக்கியே, அதுலேயே டார்க்கு.
எதுலையம்மா? இந்தா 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 இது பூரா இது.
இல்லை, இந்த சைஸில் 8 சைஸில் எடு.
8 சைஸ் தான் இது.
இல்லையா, எல்லாம் எடுத்துட்டியா உள்ளேருந்து?
ஆ, பூரா எடுத்துட்டேன்.
ஆ, பாருங்க, பாவாடை பாவம் ஏதோ வயசான ஒரு 100 ரூபா தான், அவருக்காக ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுத்துடலாம்.
பூரா 8 தான்.
நல்ல விலை, பரவாயில்லைங்க. பாவாடைலாம் 200 ரூபா, 250 ரூபா சென்னையில்.
என்னமோ காத்தால.
வில்லேஜில். ம், உங்களுக்காக தான் போய் 10 ரூபா சேர்த்து தரேன், வயசானவர்.
மேதாயம்மா, மேதாயம்மா.
ஆ, வேறு யாராக இருந்தாலும் போங்கன்ட்டு போயிட்டே இருந்திருப்போம் உள்ள கேட்டை பூட்டிட்டு.
ஆமாய்யா.
முதல் வியாபாரம் ஆகுது. என் கையில் எடுத்துட்டீங்கல்ல, இருக்கிறதெல்லாம் விற்றுரும். நீங்கள் கவலைப்படாத போங்க, எல்லாம் விற்றுரும்.
ஏம்மா, இந்தா, இது பூரா 8 சைஸ் தான்யா.
ம்.
பாரு, இந்தா.
பார்க்குறேன், பார்க்குறேன்.
இது இவங்களுக்கு இது 8 சைஸ்.
பாருங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் பேசுவாங்க.
இது ஒரு 10 15 பாவாடை எடுத்தா கூட நல்லா.
ஆ, நாங்கள் 10 15 பாவாடை எடுக்கிற அளவுக்கெல்லாம் இங்கே இல்லை.
ஆமா, வசதி இல்லை.
வசதி இருக்கோ இல்லையோ, இருக்குது நிறையா. எடுத்து வச்சு என்ன பண்ணுறது?